நீ வாழ்க்கையில் இன்று சந்திக்கும் கவலை என்ன என்பதை நான் அறிவேன். உன் இதயத்தை நெருக்கும் மிகப்பெரிய சுமை பணத்த பொருளாதாரக் குறைவு, கடன் சுமை, வாழ்க்கையில் வளம் தேவை, இதையெல்லாம் நான் தெளிவாகக் காண்கிறேன். நீ இரவில் கூட தூங்காமல் எப்படி நாளை செலவுகளை நடத்துவது என்று உன் மனதில் கேட்கிறாய். ஆனால் இன்று நான் உனக்கு சொல்கிறேன், உன் வாழ்க்கையில் பணம் பெருகும் ஆசீர்வாதத்தை நான் தரப்போகிறேன். என் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, என் தேவன் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படியே கிறிஸ்து இயேசுவினாலே உங்களுக்கு தேவையான அனைத்தையும் நிறைவேற்றுவார். நீ இன்று தேவையானதை தேடுகிறாய். ஆனால் நான் உனக்கு தேவையானதை மட்டும் அல்ல, அதற்கு மேலுமாக உன் கற்பனைக்கும் அதிகமாக ஆசீர்வாதத்தை தருகிறேன். உன் கைகளில் இருக்கும் சிறிய வருமானத்தைப் பற்றி கவலைப்படாதே. நான் ஆசீர்வாதிக்கும் போது அந்தச் சிறிய வருமானமே பெருகி பெருகி உனக்கு தேவையான எல்லாவற்றையும் நிறைவேற்றும். என் வசனத்தில் 5 அப்பமும் 2 மீனும் ஆயிரக்கணக்கானவர்களை திருப்திப்படுத்தின. அதுபோல உன் வாழ்க்கையிலும் உன் கையில் இருக்கும் சிறிய பணம் எனது ஆசீர்வாதத்தினால் பெருகும். நான் உனக்கு பணம் தருகிற தேவனாக மட்டுமல்ல, வளத்தை உருவாக்கும் தேவன். நான் உன் கைகளில் உழைப்புக்குச் சுகிர்தியை வைத்துள்ளேன். நான் உன் முயற்சிகளை ஆசீர்வதிக்கிறேன். நீ செய்வதெல்லாம் வீண் போகவில்லை. உன் உழைப்பின் பலனாக நீ பணத்தை பெறுவாய். உன் வியாபாரம் பெருகும். உன் வேலைப்பாதையில் உயர்வு வரும். உன் வருமானம் அதிகரிக்கும். உன் வாழ்க்கை வளமாகும். நீ எண்ணுகிறாய், எப்படி சாத்தியம்? எனக்கு வேலை இல்லை, எனது வருமானம் குறைவு, எனது வியாபாரம் நஷ்டத்தில் உள்ளது. ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், உன் நிலைமைக்கு அப்பாற்பட்ட தேவனாக நான் இருக்கிறேன். எவ்வித சூழ்நிலையையும் மாற்றி உனக்கு வளம் தருகிறேன். நான் ஆற்றுவேன் என்று சொன்னால் அதை நிறைவேற்றுவேன். உன் வாழ்க்கையில் மூடப்பட்டிருந்த கதவுகள் இன்று திறக்கப்படும். நீ விண்ணப்பித்த வேலைக்கான கதவுகள் திறக்கும். உன் தொழிலுக்கான வாடிக்கையாளர்கள் பெருகுவர். உன் கையில் இருந்திருக்கும் கடன் நீங்கும். உன் பைகளில் பணம் இல்லாமல் இருந்த நாட்கள் இனி கடந்துவிடும். நான் உன்னை நம்பிக்கையோடும் சந்தோஷத்தோடும் வளமோடும் வாழச் செய்வேன். என்னிடத்தில் விசுவாசத்தோடு வரு. பணம் பெருகும் ஆசீர்வாதம் விசுவாசத்தில் தொடங்குகிறது. நீ என்னை முதலில் தேடினால் அனைத்தையும் உனக்கு சேர்த்துத் தருவேன் என்று நான் சொன்னேன். பணத்திற்காக உழைக்கிறாய், அதுவே சரி. ஆனால் பணத்தை விட ஆசீர்வாதம் தருகிற என்னையே முதலில் தேடுவாயானால் உன் வாழ்க்கையில் பணம் பெருகும். நான் உன் வாழ்க்கையில் ஆறுகோணமாக ஆசீர்வாதங்களை வைக்கிறேன். உன் குடும்பத்தில் குறைவில்லாத ஆசீர்வாதம்.
உன் மேசையில் தினமும் நிறைந்த உணவு. உன் பைகளில் தேவையான செலவுக்கு மிகுதியான பணம். உன் வியாபாரத்தில் வளர்ச்சி. உன் குழந்தைகளுக்கு கல்விக்கான வழிகள். உன் வாழ்க்கையில் சேமிப்பு பெருகுதல். நான் உனக்கு தரும் ஆசீர்வாதம் வீணாகாது. நீ பெறும் பணம் வீணாகச் செல்லாமல் சரியான இடத்தில் பயன்படுத்தப்படும். நான் உனக்கு ஞானத்தை தருவேன். எந்த இடத்தில் செலவிடுவது, எங்கு சேமிக்க வேண்டும், எப்படி முதலீடு செய்ய வேண்டும் என்பதை நான் உனக்கு காட்டுவேன். எனது ஆவியானவர் உன்னை வழிநடத்துவார். நீ கடந்த காலத்தில் உன் வருமானம் எவ்வளவு வந்தாலும் அது போதாததாக தோன்றியது. ஆனால் இனி அந்த நிலை மாறும். நீ குறைவோடு அல்ல, மிகுதியோடு வாழ்வாய். உன் கைகளில் ஆசீர்வாதம் பெருகும். உன் பைகளில் பணம் பெருகும். உன் இல்லத்தில் சிரிப்பு பெருகும். நீ கடனில் சிக்கொண்டிருக்கிறாயா? என்று நான் உனக்கு சொல்லுகிறேன், உன் கடன் கட்டப்பட்டு நீங்கும் நாள் தூரத்தில் இல்லை. நான் உன் வாழ்க்கையை தூக்கி நிறுத்துகிறேன். உன் கடன் தீர்த்துக் கொண்டே உன்னை வளமாக வாழச் செய்வேன். மக்கள் உன்னை நோக்கி, இவருடைய வாழ்க்கையில் தேவனுடைய கையுண்டு என்று சொல்வார்கள். நான் உன் தந்தை. தந்தை பிள்ளைகளுக்கு தேவையானதை மறைக்க மாட்டார். உனக்கு தேவையானதை மட்டுமல்ல, உன் கற்பனைக்கும் அதிகமாக நான் தருவேன். உன் பைகளில் பணம் பெருகும் ஆசீர்வாதத்தை நான் ஊற்றுகிறேன். இனி நீ குறைவோடு வாழமாட்டாய். நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். உன் இதயத்தை ஆழமாக அறிந்தவன் நான். இன்று உன்னை நெருக்கும் சுமை எது என்று எனக்கு தெரியும். எப்படி நாளைய செலவுகளைச் செய்வேன்? எப்படி என் குடும்பத்தை நடத்துவேன்? எப்போது என் கடன் தீரும்? ஏன் என் வருமானம் குறைந்து கொண்டே இருக்கிறது? இத்தகைய கேள்விகள் உன் மனதை சோர்வடையச் செய்கின்றன. ஆனால் இன்று உனக்கு உறுதியான வார்த்தையைச் சொல்லுகிறேன். உன் வாழ்க்கையில் பணம் பெருகும் ஆசீர்வாதத்தை ஊற்றப் போகிறேன். என் வசனத்தில் சொல்லப்பட்டுள்ளது, கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன் கையினால் செய்யப்படும் எல்லாவற்றிலும் உன்னை வளப்படுத்துவார். ஆகையால் உன் உழைப்பை நான் ஆசீர்வதிக்கிறேன். உன் கைகளில் இருக்கும் சிறிய வருமானத்தை நான் பெருகச் செய்கிறேன். உன் வியாபாரத்தில் இருந்த குறைவு நீங்கி வளர்ச்சி உண்டாகும். உன் வேலைப்பாதையில் மூடப்பட்ட கதவுகள் திறக்கப்படும். நீ நினைக்கிறாய், எனது வாழ்க்கையில் எதுவும் நடக்கவில்லை, பணம் வந்து போகிறது, நான் சேமிக்க முடியவில்லை. ஆனால் நான் உனக்கு வாக்குத்தத்தமாகச் சொல்கிறேன், உன் வாழ்க்கையில் குறைவு என்ற வார்த்தை நீங்கி மிகுதி என்ற வார்த்தை வெளிப்படும். இனி உன் கையில் இருந்திருக்கும் பணம் விரைவில் இல்லாமல் போகாது.
உன் கைகளில் இருக்கும் பணம் ஆசீர்வதிக்கப்பட்ட பணமாக இருக்கும். அது உன் குடும்பத்தையும் உன் சந்ததியையும் ஆசீர்வதிக்கும். நினைத்துப் பார். 5 அப்பமும் 2 மீனும் ஆயிரக்கணக்கானவர்களை திருப்தி செய்தது. நான் ஆசீர்வதித்த போது அந்தச் சிறிய உணவு பெருகியது. அதுபோல் உன் கையில் இருக்கும் வருமானமும் எவ்வளவு சிறியது என்றாலும் என் கையால் பெருகும். உன் தேவைகளை மட்டும் அல்ல, மற்றவர்களுக்கும் உதவக்கூடிய அளவிற்கு உனக்கு தருவேன். உன் வாழ்க்கையில் நீ பலமுறை சொல்லியிருக்கிறாய், தேவனே, எனக்கு பணம் தேவை. நான் என் கடனைச் செலுத்த வேண்டும். என் குடும்பத்திற்காக செலவுகளை செய்ய வேண்டும். அந்தக் குரல் எல்லாம் என் செவியிலே வந்துள்ளது. உன் கண்ணீரை நான் பார்த்துள்ளேன். உன் ஜெபத்தை நான் கேட்டுள்ளேன். இன்று அந்த ஜெபத்துக்கு நான் பதிலளிக்கிறேன். உன் வாழ்க்கையில் பணம் பெருகும் ஆசீர்வாதத்தை ஊற்றுகிறேன். நான் உன்னை நம்பிக்கை இழந்த நிலைமையில் விட்டுவிட மாட்டேன். நான் உன்னை உயர்த்துகிறேன். உன் வருமானத்தை உயர்த்துகிறேன். உன் தொழிலை வளர்க்கிறேன். உன் உழைப்புக்கு சுகிர்தியை தருகிறேன். உன் கைகளில் பணம் பெருகும். உன் இல்லத்தில் வளம் பெருகும். உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் பெருகும். இனி உன் வாழ்க்கை குறைவோடு அல்ல, மிகுதியோடு இருக்கும். கர்த்தர் உன் பங்காக இருக்கிறார் என்று நீ சாட்சியாகச் சொல்வாய். மக்கள் உன் வாழ்க்கையை பார்த்து, இவனுடைய பணம் தேவனுடைய கையால் பெருகுகிறது என்று சொல்லுவார்கள். உன் குடும்பத்தில் பிள்ளைகளுக்காக கவலைப்பட்டு இருந்தாய். எப்படி அவர்களின் கல்வி, எப்படி அவர்களின் எதிர்காலம் என்று யோசித்தாய். ஆனால் நான் உனக்கு சொல்லுகிறேன், உன் பிள்ளைகளின் கல்விக்கும் எதிர்காலத்திற்கும் தேவையான பணம் அனைத்தையும் நான் தருகிறேன். அவர்கள் குறைவோடு அல்ல, ஆசீர்வாதத்தோடு வாழ்வார்கள். நீ கடனில் சிக்கொண்டிருக்கிறாயா? பயப்படாதே. நான் உன் கடனை தீர்க்கிறேன். கடனாக வாங்காமல் கடனாக கொடுப்பாய் என்று சொல்லப்பட்டபடி உன் நிலை மாறும். நீ இனி கடனாளி அல்ல, நீ ஆசீர்வதிக்கப்பட்ட கொடையாளர். நீங்கள் என்னை முதலில் தேடினால் நான் உங்களுக்கு தேவையான அனைத்தையும் சேர்த்துக் கொடுப்பேன். மத்தேயு 6:33. ஆகையால் பணத்தை விட என்னையே தேடு. என் ஆசீர்வாதம் உன்னோடு இருந்தால் உனக்கு எல்லாம் பெருகும். உன் வருமானம் பெருகும். உன் பணம் பெருகும். உன் சேமிப்பு பெருகும். உன் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும். என் பிள்ளையே, இன்று நான் உனக்கு ஒரு வாக்குத்தத்தமாகச் சொல்கிறேன். உன் கைகளில் ஆசீர்வாதம் பெருகும். உன் பைகளில் பணம் பெருகும். உன் வியாபாரத்தில் வளர்ச்சி வரும். உன் இல்லத்தில் குறைவில்லாத வளம் இருக்கும். உன் வாழ்க்கை சாட்சியாக மாறும்.
சந்தோஷப்படு என் பிள்ளையே. நீ குறைவோடு வாழ்ந்த நாட்கள் முடிந்துவிட்டன. நீ வளமோடு ஆசீர்வாதமோடு வாழப்போகிறாய். உன் கையில் இருக்கும் சிறியதை நான் ஆசீர்வதித்து பெருகச் செய்கிறேன். இன்று முதல் உன் வாழ்க்கையில் பணம் பெருகும் ஆசீர்வாதம் ஊற்றப்படுகிறது.